சாரி பிளவுஸ் சாரியில் வந்துட்டு கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டிசைன் வச்சு தாங்க வந்து ஸ்லீவ்ஸ்ல வந்து ஒரு டிசைன் பிளவுஸ் தைக்க போகிறோம். அது பாருங்க, ஸ்லீவ்ஸ் உங்களோட எவ்வளோ லென்த் தேவையோ ஸ்லீவ்ஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. டிசைன் தைச்சிடலாம். தையல் ஓட்டி எடுத்துடலாம். தையல் ஓட்டி எடுத்துட்டு இதில் லைட்டாக ஒரு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு திருப்பிட்டு ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதை ஃபோல்ட் பண்ணி அடிச்சு திருப்பியாச்சு. படிமணி தையல் போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டா மடிச்சுட்டு சென்டரில் வந்துட்டு ஒரு we cutting போட்டுக்கலாம். வி கட்டிங்லேருந்து ஃப்ளீட் வச்சிடலாம்.
என்ன கவர்மெண்ட் காலேஜ் ஜீன்ஸ் போட்டு ஷூ போட்டு என்ன ரொமான்ஸ் காட்ட அவனை டேய் மூஞ்சில கைய வைக்கணும். மூஞ்சில என் மூஞ்சில பாரா. டேய், இந்த பாதல காதலுக்கு மரியாதை கொடுத்துருடா. காதல் என்ன தெரியுமா உனக்கு? அது ரெண்டு சைடுல இருந்து வரணும்டா. அதுக்கு பேர் தான் தப்பு. என் பொண்ணு உனக்கு ஒரு வார்த்தை சொல்லு.
ஃப்ளீட்டு மேலேயே எல்லா ஃப்ளீட்டையும் அடிக்கலாம்.
நாளைக்கே நடுக்கடல்ல கப்பல்ல உங்க கல்யாணம் வச்சு உங்களை கப்பல் சாக்கி விட்டேன். என் பொண்ணு அவனை பிடிக்கலன்னு சொல்லிட்டால. அப்ப என்ன தெரியுமா? ஒரு டப்பா, ரெண்டு டப்பா, மூணு டப்பான்னு கல்ல சுத்தி என் பொண்ணை பேஜா பண்ணேன். பாவம் நான் சொல்லிட்டு தண்ணி பேச விட்டால. என்ன பண்ணுது? உன் விதி என் கையில மாட்டீங்க. டேய், சரக்கு ஊத்துறா.
துணி எவ்வளோ அகலம் இருக்குதோ அந்த அகலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த ஃப்ளீட் வந்துட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் சென்டரில் கட் பண்ணதுலேருந்து இந்த சைடு வைக்கணும், இது இந்த சைடு திருப்பி வைக்கணும். ஆப்போசிட் ஆப்போசிட்ல ஒரு ஃப்ளீட் மேலே ஃப்ளீட் மேலே தான் எல்லா ஃப்ளீட்டும் அடிக்கி ஒரே இடத்துல இருக்கணும் எல்லா ஃப்ளீட்டுமே. ஸ்டிச் பண்ணிட்டு இப்போ மேலே ஃப்ளீட் வச்சிடலாம். இங்கே எப்படி வச்சோமோ ஆப்போசிட் ஆப்போசிட்ல அதே மாதிரி தான் மேலேயும் ஃப்ளீட் வைக்கணும். சாரி கிளாத் வந்துட்டு ஒவ்வொரு நூலாக எடுத்துக்கோம். அதனால நம்ம வந்து லைனிங் கட் பண்ணிட்டு லைனிங் மேலே வச்சு இதை அழகாக அட்டாச் பண்ணி எடுத்துடலாம். அட்டாச் பண்ணும்போது இந்த ஃப்ளீட் வந்து சுருக்கம் இல்லாமல் நல்லா இழுத்து வச்சாடிங்க. லைனிங் மேலே வச்சு அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் வந்து நம்ம ஃப்ளீட் வைக்கும்போது எல்லா ஃப்ளீட்டும் ஒரே இடத்துல வைக்கும்போது துணி வந்து சைடில் வந்து கீழே வரும். நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி வச்சு தைச்சா மேலே சுருக்கம் வரும். அதனால இப்படி தைக்கக்கூடாதுங்க. ஸ்ட்ரைட்டாக அந்த எக்ஸ்ட்ரா உள்ள துணியை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு வந்துட்டு இது ரிங்கல்ஸ் எதுவும் வராது. அந்த ஃப்ளீட் மட்டும் அழகாக தெரியும். நம்ம பிளவுஸ்ல வந்து எவ்வளோ கட் பண்ணி எடுத்தோமோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளவுஸ்ல நம்ம எவ்வளோ இந்த பீஸ் கட் பண்ணி எடுத்தோமோ இந்த பீஸை வச்சு இந்த பீஸை விட எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு ஜாஸ்தி இருக்கணுங்க. இதுலயும் ஆஃப் இன்ச்சு தையலுக்காக நம்ம கட் பண்ணிடுறோம். இந்த பிளவுஸ்லேயே வந்துட்டு நம்ம ஆஃப் இன்ச்சு தையல் ஓட்டி ஃபோல்ட் பண்ணிடுறோம். அப்போ அந்த ரெண்டு பீஸோட இன்ச்சு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு மேலே இப்படி ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி அளவு திட்டமாக வச்சுதாங்க நம்ம வந்து இந்த பிளவுஸ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பிளவுஸ் எந்த இடத்துல நம்ம ஃப்ளீட் வந்து நல்லா அழகாக அடுக்கி வச்சிருக்கிறோமோ அந்த இடத்துல தாங்க இந்த சென்டர் வைக்கணும். இந்த சென்டரை வச்சு அழகாக பின் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் மேலே வந்து நீங்க ஸ்டிச் பண்ணும்போது இந்த பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்ச பீஸை வந்து இதுக்கு நேரா கரெக்டாக எந்த இடத்துல கட்டிங் இருக்கோ அதுக்கு நேரா வச்சு இதுக்கு நேரா தாங்க ஒரு ஸ்டிச் பண்ணிக்கணும். நம்ம வந்து கீழே தையல் ஓட்டிட்டோம்னா இது இழுத்துட்டு நல்லா இருக்காது. நம்ம இது எங்க இருக்குதோ இந்த அளவு வச்சு தான் நம்ம வந்து கரெக்டாக ஒரு தையல் ஓட்டிக்கணும். மார்க் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தையல் ஓட்டிக்கோங்க. சென்டரில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இந்த சென்டர் தான் நமக்கு சென்டர். ஸ்லீவ்ஸ்ல வந்து ஷோல்டருக்கு மேலே வரணும். இந்த டிசைன் ஃபுல்லாக ஸ்லீவ்ஸ் வச்சு அடிச்ச பிறகு தாங்க நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட் சைடு குடஞ்சி எடுக்கணும். எந்த இடத்துல இங்கே கட்டிங் போட்டுருக்கோமோ அந்த கட்டிங்லேருந்து லைட்டாக மார்க் பண்ணிட்டு ஃபர்ஸ்டே கட் பண்ணால் நம்ம வந்து ஸ்டிச்சிங் இந்த தைக்கிறது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அதனால இந்த மாதிரி தச்சு முடிச்சிட்ட பிறகு இந்த டிராயிங் வரைஞ்சு குடஞ்சு கட் பண்ணி எடுத்தலாம். அதுக்கு முன்னாடி வந்து இதில் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கு பிறகு குடஞ்சு எடுத்தலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் ஒரு we shape போட்டுக்கலாம். வி எப்போதுமே மறந்துடாதீங்க. இதை ஒரு கட் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் முன் சைடு பின் சைடுன்னு தாராளமாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ரொம்பவும் ஈஸியாக அழகாக ஒரு டிசைன் ரெடி பண்ணி வச்சு பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.